தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம், ருது கிரீஷ்ம ருது. வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்று இருபத்தி ஐந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து நான்கு, கொல்லம் ஆயிரத்தி நூற்று தொன்னூற்று ஒன்பது. பஞ்சாங்கம் நாள் ஆடி பத்தொன்பது நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்து நான்கு ஞாயிற்றுக்கிழமை. திதி அமாவாசை திதி மாலை ஐந்து மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் பிரதமை திதி. நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் பகல் இரண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் ஆயில்யம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாம யோகம் சித்தம் பதினாறு நாளிகை முப்பத்தைந்து வினாளிகை. கரணம் நாகவும் இருபத்தி எட்டு நாளிகை முப்பத்தெட்டு வினாளிகை. கிம்ஸ்துக்கினம் ஐம்பத்து ஒன்பது நாளிகை ஐம்பத்தி ஏழு வினாளிகை. அகஸ் முப்பத்து ஒரு நாளிகை ஐந்து வினாளிகை. தியாஜியம் ஐம்பத்தாறு நாளிகை இருபத்து மூன்று வினாளிகை. சிரார்த்த திதி அமாவாசை திதி. யோகினி பூமி கிழக்கு, நேத்திரம் ஜீரோ, ஜீவன் ஜீரோ. கடகராசி அல்லது கடக லக்ன இருப்பு இரண்டு நாளிகை பதினாறு வினாளிகை. தஞ்சாவூரை மத்திய ஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஆறு மணி ஐந்து நிமிடங்கள், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்து ஓரு நிமிடங்கள். இன்றைய தினம் ஆடி மாத அமாவாசை தினம் மற்றும் வியதிபாத சிரார்த்தம். முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு மிகுந்த உகந்த தினமாக உள்ளதால் முன்னோர்களை வழிபாடு செய்து பயன்கள் அடையலாம். மாலையில் சிவபெருமான் மகா சிவ வழிபாடு மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், புத்திரர்களால் மேன்மையான பலன்கள் ஏற்படும், மகிழ்ச்சி கூடும். தொழில் வேலை வகையில் லாபம் அதிகரிக்கும். அந்நியர்களால், முகம் தெரியாத நபர்களால் அனுகூலமான பலன்கள் நடக்கும். ரிஷபம், தொட்டது துலங்கும், சுபம் சுகம் அனுகூல நற்பலன்கள் உண்டு. மிதுனம், தனவரவு, குடும்ப மகிழ்ச்சி, முன்னேற்றகரமான செயல்கள். கடகம், பணப்புழக்கம், சுகம், அனுகூலமான பலன்கள், காரிய சித்தி. சிம்மம், சுகம் கூடும், தனவரவுகள் கூடும், செலவுகளும் உண்டு. கன்னி, லாபம் கூடும், செலவுகளும் உண்டு, அதிர்ஷ்டகரமான நாள். துலாம், மனோதிடம் கூடும், ஆதரவு பெருகும், புகழ் பெருகும், புத்தி கூர்மை மிகும். விருச்சிகம், சுப செயல்கள், சிலருக்கு புதிய வாகன யோகங்கள் அமையும். பெண்களால் அனுகூலம் உடைய நாள். தனுசு, இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். மகரம், பெரியோர்கள் ஆதரவு ஏற்படும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு, சுகம் கூடும். கும்பம், காரிய வெற்றி, தடைகள் நிவர்த்தியாகும். வெற்றிகரமான உற்சாகம் ஓட்டம் தரும் நாள். மீனம், காரிய வெற்றி, புத்திர மகிழ்ச்சி, சுகம், அனுகூலமான நாள். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பிற்பகல் மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை, பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இரவு யமகண்டம் இரவு ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. குளிகன் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. கரணன் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. காலன் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு வடமேற்கு, பரிகாரம் சர்க்கரை. காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை ஏழு முப்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் நான்கு முப்பது மணி வரை, இரவு ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கும் மருந்து உண்ண, பேட்டிக்கான யாத்திரை செய்ய போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.